ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta இரண்டாம் அத்தியாயம் ஸ்லோகம் இருபத்து ஐந்து. எப்படி ஒரு பானை உடைந்தவுடன் அதன் உள்ளிருக்கும் வெளியானது வெளியே இருக்கும் வெளியுடன் கரைந்து விடுகிறதோ, அதே போல ஒரு யோகியின் அகண்ட குணமானது அவருடைய ஸ்தூல சரீரம் இறந்தவுடன் தூய்மையான அப்பழுக்கற்ற பிரம்மத்தின் அண்டவெளியுடன் மீண்டும் கரைந்து விடுகிறது. உண்மையான யோகிக்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. அவர் பிரம்மத்தை உணர்ந்து அதனுடன் ஐக்கியமானவர் என்பதால் அவர் அழிவற்றவராகி விடுகிறார். பிரம்மத்தின் பரிமாணத்துடன் கூடிய ஒட்டுமொத்த அதிர்வலைகளை யோகியின் உடல் தாங்கி பிடிக்க முடியாத காரணத்தால் அவர் தன் உடலை கூறுகளுடன் மீண்டும் ஒன்றாக கரைக்க வேண்டியுள்ளது. மேலும் ஒரு யோகியானவர் உடல் ரீதியான, உணர்வு ரீதியான மற்றும் மன ரீதியான உருவ அடையாளங்களை ஏற்கனவே துறந்தவர் என்பதால் அவருக்கு உடலை துறப்பது என்பது பழைய சட்டையை கழற்றிவிட்டு புதிய சட்டையை மாற்றிக்கொள்வது போன்று ஆகும். அவர் தன் உடலை துறந்து விட்டால் அவர் தூய்மையான உருவமற்ற சைதன்ய நிலையில் இருப்பார். இரண்டாம் அத்தியாயம் ஸ்லோகம் இருபத்து ஆறு. ஒருவர் துவைத செயல்கள் மற்றும் கருத்தாக்கம் போன்றவற்றில் பற்று கொண்டிருப்பவராக இருந்தால் அவர் இறக்கும் தருவாயில் அவர் இறக்கும் போது கொண்டிருந்த எண்ணங்களுக்கு தொடர்புடைய உருவத்தை எடுத்துக் கொள்வார் என்று கூறப்படுகிறது. இதே பிரம்மத்தினுள் மீண்டும் ஸ்தாபிக்கப்பட்ட ஒருவருக்கு கண்டிப்பாக அப்படிப்பட்ட நிலை உண்டாகாது. உருவத்துடன் கூடிய அனுபவம் ஏன் வெளிப்படுகிறது என்றால், நம் உள்ளுணர்வு சைதன்ய நிலையில் அந்த அனுபவத்திற்கு தொடர்புடைய கருத்து பதிவு இருக்கிறது. இந்த பதிவுகள் இப்பிறவியில் இருக்கும் இந்த உருவத்திலேயே கழிந்து விடவில்லை என்றால் அவற்றை நிறைவு செய்வதற்காக இன்னொரு உருவம் எடுக்க வேண்டியுள்ளது. ஆனால் பிரம்மத்தினுள் மீண்டும் ஸ்தாபிக்கப்பட்ட ஒருவரோ இம்மாதிரியான கருத்து பதிவுகள் மற்றும் உருவத்துடன் கூடிய துவைத அனுபவங்கள் அனைத்தையும் கழித்திருப்பார். அவர்களுடைய எண்ண ஓட்டங்கள் அனைத்தும் தானே கர்த்தா போன்ற எண்ணங்களிலிருந்து விடுபட்டு பின்னர் அவ்வெண்ணங்கள் முழுமையாக கரைந்துவிடும். ஆகவே அவர்கள் போன்றவர்களுக்கு மீண்டும் உருவத்துடன் பிறக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இரண்டாம் அத்தியாயம் ஸ்லோகம் இருபத்தி ஏழு. துவைத செயல்பாடுகளுடன் தொடர்புடைய ஒருவரின் விதியை பேச்சு மொழி வாயிலாக விவரிக்க முடியும். ஆனால் ஒரு யோகியின் விதியை விவரிக்க வெளிப்படுத்தவே முடியாது. ஏனென்றால் அதை சாதாரண மொழிகள் மூலம் புரிந்து கொள்ளப்படும் அறிவை கொண்டவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. சாதாரண நிலையில் ஒருவரின் விதியை அவருடைய தற்போதைய நடவடிக்கைகள் மூலம் கணித்து விடலாம். நான் தான் அனைத்து செயல்களையும் செய்கிறேன் என்கின்ற எண்ணத்துடன் ஒருவர் செயல்களை செய்யும் போது அதே மாதிரியான எண்ணங்களுடன் தான் அவர்கள் வருங்காலத்திலும் செயல்களை செய்வார்கள். இதே ஒரு யோகி தான் செய்யும் செயல்கள் அனைத்தும் தான் செய்கின்றேன் என்கின்ற எண்ணத்தை அழித்து விடுவதால் அவருடைய நுட்பமான சில துவைத கருத்து பதிவுகள் முடியும் வரை அவர் வாழ்வார். பின்னர் ஆன்மீக முன்னேற்றங்களுக்காக பந்தங்களின் மீது பற்றற்ற உருவத்தை எடுக்கலாம். இந்த குறிப்பிட்ட உருவத்தின் பணி இந்த உலகத்தில் முடிந்த பின் அவர் வெளியேறிவிடுகிறார். அவ்வகையான வெளியேற்றம் எப்படி நடைபெறும் என்பதை வர்ணிக்கவோ விளக்கவோ அல்லது யூகிக்கவோ முடியாது. ஒரு யோகி எந்த வெளியில் கரைகிறார் என்பதை துவைதத்தின் உணர்வு தன்மை மூலம் கிரகித்துக் கொள்ள முடியாது. உண்மையில் அதை பற்றி எதுவுமே சொல்ல முடியாது. அது பிரம்மமேதான். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.